எல்லோருக்கும் வணக்கம். 21 எழுத்தில் தமிழை எப்படி எழுத முடியும்? இதெல்லாம் சின்ன விஷயமா? ஆயிரக்கணக்கான, பல்லாயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான தமிழர்கள் வந்துட்டு போயிருக்காங்க. யாருக்கும் இல்லாத நீங்கள் கண்டுபிடிச்சிட்டான்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, உண்மையாக இல்லையாங்கிறது உங்களுக்கு சரி பாருங்க. சேஷாவின் வரி வடிவில் தமிழ் புதுமை பாருங்கள். இந்த ஆனா அவனா இருக்குது பார்த்தீங்களா? ஆனா அவனா, ஈனா ஈயன்னா, ஊனா ஊவண்ணா, ஏனா ஏஎன்னா, ஓனா ஓவண்ணா, ஒவ்வொன்னா இருக்கா பார்த்தீங்களா? இதுக்கு பதிலாக என்ன பண்ணிருக்கு பாருங்க. பக்கத்தில் ஆ ஆனால் அவன்னா ஈனா ஈயன்னா ஒரே எழுத்து நாளாக வந்திருக்கு. ஊனா ஊவண்ணா, ஏனா ஏஎன்னா அந்த ஒரே எழுத்து நாளாக வந்திருக்கு. அது பக்கத்தில் பாருங்கள், ஐயன்னா ஓனா ஓவன்னா அவ்வண்ணா நாலு எழுத்து ஒன்றா வந்திருக்கு. அப்போ முன்னாங்க 12 எழுத்து. அப்போ மூணே மூணு எழுத்து 18 எழுத்து உயிர்மெய் எழுத்து. பாருங்க, இப்போ மெய் எழுத்துக்கள் 18 இருக்குங்களா? இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இக்கு இத்து இத்து இன்னு இப்பு இம்மு ஈ இரு இல்லு இவ்வுன்னு 12 எழுத்து இருக்குங்களா? இந்த 18 இருக்கா? 18 ஒரு 12 30 எழுத்து தான் மொத்தம். இந்த 30 எழுத்துக்களை மட்டும் வச்சு நான் எப்படி எழுதிருக்கேன் பார்த்தீங்களா? 246 எழுத்துக்களையும் இதை வச்சு நான் எழுதிட்டேன். பார்த்துங்க, நல்லா பாருங்கள். 246 எழுத்து இதில் வந்துருச்சு. நீங்கள் வேணால் கொஞ்சம் பெருசாகி பார்த்துக்குங்க. 246 எழுத்தையும் இந்த 21 எழுத்தை மட்டும் வச்சு நான் எழுதியிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இக்கு ஆ கா, நல்லா பாருங்கள். இக்கு ஆ கா, அந்த ஆனாக்குள்ளே இந்த ஆனா. இக்கு ஆ கா, இக்கு நான் பக்கத்து இங்கே பாருங்க. இக்கு ஆ காங்கிறதுக்கு கா போட்டு பக்கத்தில் ஆவணா போட்டேன். ஈ கீங்கிறதுக்கு ஈ போட்டு கீழே காணா பக்கத்தில் ஈ போட்டாச்சு. அப்போ கீ. பார்த்துங்க நல்லா, இதுதான். அதே மாதிரி இங்கே பாருங்கள், காங்கா சாங்கா டானா தானான்னு எழுதியிருக்கேன் இல்லையா? புள்ளி வச்சா புள்ளி எடுத்துட்டா, புள்ளி வச்சா மெய் எழுத்து, புள்ளி எடுத்துட்டா உயிர்மெய் எழுத்து. இப்போ நம்ம கடைசியில் நெடில் உயிர்மெய் எழுத்தில் கான்னு எழுதணும். அப்போ ஆவணா போட்டோம். ஆ கா ஙா சா ஙா. அப்போ என்ன பாருங்கள், காங்காச்சா அப்படியே எழுதிட்டேன், பக்கத்தில் எல்லாம் ஆவணா போட்டேன். காங்காச்சாவை அப்படியே எழுதிட்டேன், ஈனா போட்டேன். காங்காச்சா அப்படியே எழுதிட்டேன், ஈனா போட்டேன். காங்காச்சா அப்படியே எழுதிட்டேன், ஊனா போட்டேன். காங்காச்சா அப்படியே எழுதிட்டேன், ஊனா போட்டேன். நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இப்படியே 246 எழுத்தையும் 21 எழுத்துக்களை மட்டுமே வச்சு முடிச்சிருக்கோங்கிறது தான் உண்மை. இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. நீங்கள் சிந்திச்சு பார்த்தா உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா புரியும். நன்றி, வணக்கம்.